ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் இன்றைக்கி வந்து கத்திரிக்காய் தொக்கு மாதிரி ஒரு பொரியல். இது வந்து நான் கொத்தமல்லி யூஸ் பண்ணி செஞ்சுருக்கேன். இதில் நிறைய கொத்தமல்லி சேர்த்துருக்கேன். அதே மாதிரி இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். செய்யறது ரொம்ப ரொம்ப ஈஸி. இந்த கத்திரிக்காய் கொத்தமல்லி பொரியல் செய்கிறது எப்படின்னு நான் இன்றைக்கி காட்டுறேன். இது பொரியல்னு சொல்ல முடியாது, தொக்கு மாதிரி இருக்கும். கொஞ்சம் ஒரு மாதிரி இந்த மாதிரி நம்ம சப்பாத்திக்கும் ரைஸ்க்கும் ரெண்டுத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் அட்டகாசமாக இருக்கும். சாம்பார் சாதம் அந்த மாதிரி தொட்டுக்கு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி நம்ம சப்பாத்தி புல்கா பண்ணுவோம் இல்லையா, அதுக்கும் நம்ம சைட் டிஷ்ஷாக இது யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ ஒரு சுவையான ஒரு ரெசிபி இந்த கத்திரிக்காய் கொத்தமல்லி பொரியல் செய்கிறது எப்படின்னு காட்டுறேன் வாங்க. ஃபஸ்ட் டைம் சேனல் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மட்டும் மறக்காதீங்க. கடாய் சூடு பண்ணிக்கோங்க. இதில் ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு இதில் கடுகு ஜீரகம் போட்டுக்கோங்க. கடுகு ஜீரகம் நல்லா வெடித்ததுக்கப்புறம் இதில் நம்ம ஒரு பெரிய வெங்காயம், ஒரு 4 கத்திரிக்காய் இந்த மாதிரி கட் பண்ணி போட்டிருக்கேன். கத்திரிக்காய் வந்து கொஞ்சம் மெலிசாக நீட்டாக கட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் வந்து ஒரு 2 வெங்காயம் எடுத்திருக்கேன். கத்திரிக்காய் ஒரு 4 கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். இது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த எண்ணெயில் ஒரு வாட்டி நல்லா இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் இதில் உப்பு மஞ்சத்தூளும் போட்டுக்கோங்க. உப்பு மஞ்சத்தூள் போட்டதுக்கப்புறம் இது சீக்கிரம் வெந்துடும், ரொம்ப நல்லா வெந்துடும். அதனால் நம்ம இதுக்குள்ளே மசாலா அரைச்சிடலாம். இப்போ பாருங்கள், மஞ்சத்தூளும் உப்பும் போட்டாச்சு. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ணணும்னா மூடி வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுடலாம். 5 நிமிஷத்தில் வந்து நல்லா வெந்துடும். கத்திரிக்காய் வேகிறதுக்கு ரொம்ப நேரம் எடுக்காது. அதனால் இது நல்லா வெந்துடும். வெந்து வந்ததுக்கப்புறம் நம்ம இதில் மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் மிக்ஸ் பண்ணிட்டேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் மூடி போட்டு அப்படியே ஒரு 5 நிமிஷம் விட்டுடலாம். நடுவில் மிக்ஸ் பண்ண மட்டும் மறக்காதீங்க. இந்த கத்திரிக்காய் வந்து நீங்கள் என்ன கலரான கத்திரிக்காய் கூட எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி க்ரீன் கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். நீங்கள் இந்த பர்பிள் கலரில் வரும், அது கூட நல்லதாக இருக்கும். இப்போது ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சம் தேங்காய், அப்புறமா ஒரு சின்ன துண்டு இஞ்சி, அப்புறமா இதில் ஜீரகம் இருக்கும் இல்லையா, ஜீரகம், அப்புறமா ஒரு 4 பச்சை மிளகா. இது ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறோன்னா இது வந்து நம்ம அரைச்சிடுறோம். குறை குறையாக அரைச்சிக்கணும், ரொம்ப மையாக அரைச்சிக்க வேண்டாம். கொஞ்சம் குறை குறையாக அரைச்சிக்கிட்டால் தான் நல்லாயிருக்கும். இது ஒரு வாட்டி மிக்சியில் இந்த மாதிரி பண்ணிவிட்டு இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா இதில் கொத்தமல்லி, நிறைய கொத்தமல்லி. நீங்கள் கொத்தமல்லி சின்ன சின்னதாக மெலிசாக கட் பண்ணி அப்படியே சேர்த்துக்கலாம். இல்லைனா மிக்சியில் இந்த மாதிரி ஒரே ஒரு சுற்று போட்டுட்டு எடுத்துட்டிங்கன்னா சூப்பர்பாக இருக்கும். இப்போது கொத்தமல்லி ஃப்ளேவரோடு இந்த கத்திரிக்காய் செம்மையாக இருக்குங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த ஃப்ளேவரே அட்டகாசமாக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம கத்திரிக்காவும் நல்லா வெந்துருச்சு, சாஃப்டாக ஆயிடுச்சு. சாஃப்டாக ஆகணும். அதே மாதிரி நம்மளுக்கு அந்த மாதிரி கொஞ்சம் அந்த இது நல்லா பார்க்குறதுக்கு அந்த பீசஸ் நல்லா தெரிஞ்சால் தான் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா, நம்ம முன்னாடியே அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, கொத்தமல்லி இதெல்லாம் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, இது போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ எல்லாம் நம்ம பச்சையாக தானே போட்டிருக்கோம், நமக்கு பச்சை மிளகாய் இதெல்லாம், அதனால் அது வதங்கணும். அது வதங்கிறதுக்கு ஒரு 2 நிமிஷம் போதும். இப்போ நம்ம இது மிக்ஸ் பண்ணிவிட்டு திருப்பி மூடி வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டுடலாம். நீங்கள் கொஞ்சம் ட்ரையாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா கொஞ்சோண்டு தண்ணி தெளிக்கலாம் மேலே. நான் தண்ணி எதுவும் தெளிக்கலைங்க. சூப்பராக கரெக்டாக இருந்தது அந்த கன்சிஸ்டன்சி. அவ்வளோதான், கத்திரிக்காய் கொத்தமல்லி பொரியல் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.